ஒன்டாரியோவின் கிங்ஸ்டன் போலீசானது தற்போது ஒரு அறிவித்தலை வெளியிட்டிருக்கின்றது. அவர்களுடைய உயர் அதிகாரி ஒருவர் ஆஃப் டியூட்டியில் இருக்கின்ற போது பாலியல் அத்துமீறல் ஒன்றிலே ஈடுபட்டிருப்பது தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. டொர்ஹாம் போலீஸ் இது தொடர்பான இன்வெஸ்டிகேஷனை செய்து ஜேசன் அல்பியாஸ் எனப்படுகின்ற போலீஸ் சர்ஜனை பணியிடை நீக்கம் செய்திருக்கின்றார்கள். அவருக்கு சம்பளம் இல்லாத பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக வழக்கு விசாரணைகள் செய்யப்பட்டு வருவதாக சொல்லப்படுகின்றது. ஒருவேளை இவருடைய குற்றம் நிரூபிக்கப்படுமாக இருந்தால் நம்பகத்தன்மையுடைய ஒரு வேலையில் இருந்து கொண்டு அந்த நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்கியதன் அடிப்படையிலே அவருக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்று சொல்லப்படுகின்றது. இருந்த போதிலும் ஆஃப் டியூட்டியிலே அவர் இந்த குற்றத்தை செய்திருப்பதன் காரணமாக சில வேளைகளிலே தண்டனையில் குறைப்புகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கின்றது. எது எப்படியோ தண்டனை காலம் முடிகின்ற போது அவருடைய பதவி பிடுங்கப்பட, நிரந்தரமாக பணியிடை நீக்கம் செய்யப்பட வாய்ப்புகள் இருப்பதாகவே நம்பப்படுகின்றது. அடுத்த செய்திக்குள் செல்வதற்கு முன்பதாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் அதே போல வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.